தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போப்பாண்டவரை சந்தித்த பிரபல நடிகர். போப்பாண்டவரை சந்தித்த பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். போப் ஆண்டவர் பதினான்காம் லியோ. இவர் வத்திக்கானில் உள்ளார். சமீபத்தில் புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டார். இவர் அமெரிக்காவை சார்ந்தவர். வாரத்திற்கு ஒரு முறை வத்திக்கானில் பொதுமக்களை சந்திப்பார். அவ்வாறு பொதுமக்களை சந்தித்த பொழுது பொதுமக்களோடு பொதுமக்களாக ஒரு பிரபல நடிகர் போப்பாண்டவரை நேரில் சந்தித்து ஆசி பெற்றார். அவரிடம் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். போப்பாண்டவரும் அந்த நடிகரை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைந்தார். அந்த நடிகர் யார் என்று சொன்னால் ஜோனத்தான் ரூமி. ஆங்கிலத்தில் வெளியான சூசன் என்ற திரைப்படத்தில் இயேசுநாதருடைய கதாபாத்திரத்தில் நடித்து உலக புகழ் பெற்றவர். சமூக வலைதளங்களில் வைரலானவர். இயேசுநாதர் என்றாலே இவருடைய முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தோடு ஒன்றி ஒன்றித்து நடித்தவர். ஜோனத்தான் ரூமி பார்ப்பதற்கு இயேசுநாதர் போன்றே இருப்பார். ஜோனத்தான் ரூமி போப்பாண்டவரை சந்தித்து ஆசி பெற்றார்.